பாதுக உ உகன காலுடு கட்ட போது பைத மங்களூரு சாவிர சீமே கோலூரம் அம அலக்கிராக பொட்டு நாலு குத்துமோடு பண்ட பாவுர குத்து பரியகு குத்து பெலப்பாடி குத்து முகேர குத்து பட்லா குத்து குட்லா குத்து குத்து மல்போது பைதின தைமயான் கட்டு கோடு பண்ட அரச்சாவடி பரச்சாவடி மண்டோ கட்டட கு பரசிம்மதூ வரமூர்த்திக்குரிய ராயர சாவடி ராயர தைவன் தைவயானி டெங்கராஜ கல்லொட்டி படக்காய் வட்ட மூடாய் முண்டலகி வட்டாய் வரவாக்கி வடக்காய் அங்கசால டென் கை மீலேஸ்வரகட்ட நாலு அங்கே மத்தியத்துக்கு என்ன தைவ கல்லொட்டி மாத்திரம் திரா ದೈವ ಕೊಲ್ಲಟಿ ಬಂದ ಪ್ರಲೆಕ್ಕ ಮಾತ್ರ ಗೊತ್ತು ಯಾನು ಮಿತಸ್ಸು ಕಾಯಗ್ರಂಥ ಕೆಂಡ ತೈಲ ಮಾಡಸ್ತು ತುಲುವ ದೇವಿರ ಆರಾಧನೆ ಮಾಡ್ತಾನ ಕ್ರಮ ಇಚ್ಛಿನ ನಾನಲ್ಲ ಅಕಲ್ಲ ಮನದೇವತೆ ಅದು ಒಂದು ವೈದ್ಯ ದೈವ ಕೊಲ್ಲೊಟ್ಟಿ ಆನೆ ನೂಲು ಪಾಡಿನ ಸಂಸಾರ ಇರ್ತದೆ ಕುಗೆಲಕ್ಕೆ ಡೋಲು ಬಾರ್ದು ಬಟ್ಟು ಸಂಸಾರದ ಚಾವಡಿ ಏನು ಕೆಣ್ಣ ದೈವ ಕಲ್ಲುಟ್ಟಿ ಕಾರಣದ ಜೀವನ ಹತ್ತಿರದ ಮನ್ನಡು ಪರ್ಬುಳ ಕಲ್ಲ ಇಂಗಾರೇಜಿ ಇತ್ತುಲ ಅಲ್ಪ ಕಲೆ ಕಾರಣಿಕೆಂದ ಕೆಂಡ ಕಲ್ಲುಟ್ಟಿನ ಬಾಂಗದಿ ಆರಾಧನೆ ಮನಕು ನಕಲ್ ಅಡಗಲ ಬೋದು ಬ್ಯಾರ್ಲ ಕಲ್ಲುಟ್ಟಿ ಬಂದ್ ಪೋದ್ ಬೈದಿನ ದೈವ ಯಾನು ಧರ್ಮಿರಿ ಪಪ್ಪಲೇಗಿರಿ ಜಟು ಮೈ ಮೆದ ತೂಕ ತೆರಿ ಎನ್ನ